Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். ஸோ அன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசத்தன்னைக்கு காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இங்கேயும் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, கோவிலுக்கு பால் கொடுக்கறதுக்காக, பசும்பால் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். ஒரு நாள் முன்னாடியே ஒரு சில்வர் குடம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து ரெண்டு லிட்டர் பால் பால் பிடிக்கும். ஸோ அதை வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலான்ட்டு கரெக்டாக நாங்கள் வந்து வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வந்தோம். இங்கே வரும்போது டைம் வந்து ஆறே கால். ஆறே காலுக்கு எவ்வளோ கூட்டமாங்க. கோயில் வந்து உள்ளே இருக்குது. இது வந்து மெயின் ரோடு தான். மெயின் ரோட்லேருந்து இவ்வளோ கூட்டமாக இருக்குது. நான் கொஞ்சம் கூட இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம போகிறோம், பாலை கொடுத்துட்டு வருவோம் அப்படின்ட்டு. நாங்கள் வந்து என்னுடைய பிறந்த நாள் வந்தது இல்லையா, அப்போவே நான் போய் கோயிலில் போய் கேட்டேன், பால் கொடுக்குறதுக்கு கொண்டு வந்து கொடுக்கலாமா, அதுக்கு ஏதாவது காசுலாம் கட்டணுமான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கே எடுத்துன்னு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம போய் வச்சுட்டு வந்துடலாம், ஆனால் சாமி அபிஷேகம் பார்க்க முடியாது அப்படின்னாங்க. சரி ஓகே, பால் வந்து பா சாமிக்கு சேர்ந்தா போதும் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு நாங்கள் வந்தோம். வந்த இடத்துல இவ்வளோ கூட்டம், எப்படி தான் உள்ளே போய் பால் கூட சேர்க்க போகிறோம் அப்படின்னா பயந்து போய் இருந்த ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் வந்து அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பூக்கடை இருந்தது. சரி அங்கே கேட்டு பார்த்து இந்த மாதிரி பால் குடம் கொடு, பால் குடம் எடுத்து வந்திருக்கோம், பால் கொடுக்கணும் அப்படின்ட்டு. உடனே அவங்க சொன்னாங்க, அடுத்த தெருவில் போய் பாருங்கள், அந்த வழி ஃப்ரீயாக இருந்தால் இருக்கலாம் அப்படின்ட்டு. சரின்னு அந்த வழியாக போனோம். கொஞ்சம் ஒரு நாலு கடை வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் அகைன் வந்து கூட்டம் ஆரம்பிச்சிச்சு. நாலா பக்கம் ரோட்ல இருந்து மக்கள் ஜனம் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. கூட்டம் பயங்கரமாக இருந்தது. போலீஸும் நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு அலௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பால் குடம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது வரைக்கும் என்ன பண்ணேன்னா, பால் வந்து கையில தான் எடுத்துகிட்டு வந்தேன். பால் வந்து வாங்கிட்டு ஒரு டப்பாவில் ஊற்றிட்டு கொண்டு போனேன். அங்கே போய் கோயில்கிட்ட போய் தான் குடத்துல ஊற்றுனேனே. மற்றபடி குடத்துல வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூலாம் வச்சு அதெல்லாம் கொண்டு போயிருந்தேன். ஆனால் பால் வந்து அங்கே போய் தான் ஊற்றினேன். ஏன்னா எங்களுக்கு முக்கால் மணி நேரம் ட்ராவல் ஆகும். ஸோ அதனால் வண்டியில் கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி தான் எடுத்துகிட்டு போய் அங்கே தான் ஊற்றிட்டு கையில் தான் எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டத்தில் தான் அப்படியே கையில் எடுத்துகிட்டே போனேன். பயந்துட்டே போனேன், தட்டி விடாதீங்க, கையில் பால் இருக்குது பால் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே தான் போனேனே. அப்புறம் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் சொன்னாங்க, பக்கத்துவங்களாம், ஏம்மா தலையில் வச்சாதாம்மா உனக்கு வழி விடுவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டும் அதான் சொன்னாங்களே. சரின்னு அப்படியே தூக்கி தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஓரளவுக்கு வழி விட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் தூரத்தில் வந்து நல்லாவே ஃப்ரீ ஆகிடுச்சு. போலீஸ்லாம் வந்து எங்களுக்கு வழி விடையே ஆரம்பிச்சிட்டாங்க. வழி விடுங்க வழி விடுங்க, பால் குடம் எடுக்கவங்களாம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் கூட யார் ஒரு ஆள் வந்தால் அவங்க ஒரு ஆள் அலோவ் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் வந்தாலும் என் கூட அவங்கள அலோவ் பண்ணாங்க.
இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி சாமியை பார்க்க போகிறோம்னு நினச்சவங்க நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் சாமியை பார்த்துட்டு வந்தோம். என்னுடைய பர்த்டே அன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கும்போது கூட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு சாமியை பார்க்கறதுக்கு. ஆனால் இன்றைக்கி அவ்வளோ கூட்டத்துலேயும் பால் குடம் எடுத்ததுனால மட்டுமே அரை மணி நேரத்தில் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். இந்த வீடியோ வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்தேனே. அப்பவும் கூட்டம் வந்து குறையல, பயங்கர கூட்டமாக தான் இருந்தது. எங்கே பார்த்தாலும் மக்கள் ஜனமாக தான் இருந்தது. நான் வீட்டு நான் வந்து கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே பூஜை சாமான் எல்லாமே ரெடி பண்ணி, பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு தான் போயிருந்தேன். ஒரு நாள் முன்னாடியே விளக்கு சாமான்லாம் விளக்கி அதை எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுன்னா பூ வந்து பழைய பூ எடுத்துட்டு புது பூ போட்டு எண்ணெய்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போய்ட்டு விளக்கேற்றிடலான்னு பார்த்தேன். விளக்கேற்றிட்டு கதவை சாத்திட்டு போக நல்லா இருக்காது அப்படின்றக்காக வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். விளக்கேற்றினா அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கலாம்னு நினச்சேன். அதனால் வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து பாலும் ஒரு ஏலக்காய் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு காய்ச்சி அதை தான் நெய்வேத்தியத்துக்கு வச்சேனே. அதை தான் நான் வந்ததும் வந்து ஒரு கிளாஸ் வந்து குடிச்சேனே. மதியானம் போனால் என் தங்கச்சியோட ஃபோன் பண்ணால் நியூஸ்லலாம் இந்த மாதிரி வடபழனி கோயிலில் கூ கூட்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களே, எப்படி நீ போனியா என்ன ஏதுன்ட்டு நான் போயிட்டு வந்துட்டேன், அரை மணி நேரத்துலேயே சாமியை கும்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே அம்மா அப்பாலேருந்து எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் மதியானத்துக்கு மேலே வந்து என் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் ரெடி பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதனால் அவங்களுக்காக வந்து சாப்பாடு, பருப்பு குழம்பு, பருப்பு கூட்டு, சேப்பக்கிழங்கு வறுவல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் மதியம் சாப்பிடல, ஒரு கிளாஸ் பால் மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேனே. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எட்டு மணிக்கு, அன்றைக்கி வந்து பௌர்ணமியும் கூட ரெண்டுமே சேர்ந்து வந்தனால ஸோ ஈவினிங் ஒரு எட்டு மணிக்காக தான் திரும்ப விளக்கேற்றி சாமிலாம் நெய்வேத்தியத்துக்கு பால் காய்ச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எட்டரை போல் தான் நாங்கள் சாப்பிடவே செஞ்சேனே. எனக்கு தெரிஞ்ச முறையில் அன்றைக்கி விரதம் நான் எடுத்திருந்தேன். நான் வந்து கொஞ்சம் டேப்லெட்லாம் எடுக்கிறனால என்னால் சுத்தமாக சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ரெண்டு வேளையும் சாப்பா அது பால், அதுக்கப்புறம் பழம், இதை மட்டும் தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேனே. தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்களா அப்படின்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.